मरीम <laughs> कणाल கண்டாரு தம்பிட குருவா முடிக்க கூடிய பாக்கி கிட்ட திறக்கியா அது அவருக்கு நீ கவர் இருந்து காட்டினியா எங்களை உருவாக்கிட்டு போனார் யா லா அது என்ன தினையோ பேர் ஓதுறதுக்கு காரணமா அத கொஞ்சம் அவரை மன்னிச்சுக்கோயா என்ன அப்ப மன்னிச்சுக்கோயாளு கபர கிடமாக தப்பு தவறில் அந்த மன்னிச்சிக்கு சுவர்க்கத்தை குளித்தா கபூசி ஹோயா இந்த சிறிய துவா கபூசி ஹோயாலா يا الله <سؤال> كل ما يا الله بر نسيبا كي يا الله إيشي سما عند تايك يا الله بروبي نسيبا كي يا الله بروبي نسيبا يا الله بروبي نسيبا كي يا الله يا الله ربنا رب إرحمهما كما رب صغيرة وسل على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين